Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புதிய நாவல்கள் பதிவிடப்பட்டிருக்கு. வாசிக்க வாங்க. நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டிவிடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்து விடுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்க விரும்பும் கதை விலகும் நானே விரும்புகிறேன். அத்தியாயம் ஆறு. எதையும் கூறாமல் அலுவலகம் தளம் நோக்கி நடக்கும் அச்சரனை கண்டு பின்தொடர்ந்து லிஃப்டில் வந்தடைந்தான் பாலா. டேய், உனக்கு யாருன்னு தெரியும் தானே? நான் இல்லை. அப்போ யா அப்போ மனோஜ், நிஷாந்த், கமலேஷ் மூன்று பேர்ல யாருடா? அச்சரன், இது மன்னிக்கிற தவறில்லடா. கூடவே இருந்து அழகான பொண்ணை வேண்டாம்னு நீ சொல்ற மாதிரி உன் லைஃப்பை அழிக்க முயற்சி பண்ணியிருக்கான். துரோகிடா. யாருடா அந்த துரோகி என்று நிறுத்தி கேட்டான். லிஃப்டில் யாரும் இல்லை என்றதும் பாலாவிற்கு கேட்க தயக்கமில்லை. கிட்டத்தட்ட கத்தினான். அச்சரனோ, துரோகி தாண்டா. ஆனா நண்பன் துரோகியா எதுக்கு மாறணும்? அதுக்கு என்ன காரணம்? அது தெரிந்து அவன் மனசுல எனக்கு நல்லது நடக்க கூடாதுன்ற சைக்கோ எண்ணங்களை எடுத்து என் நண்பனா மாத்தணும், மாத்துவேன் என்று கூறினான். கதவு திறக்க அச்சரன் அவன் பணியை பார்க்க அமர்ந்தான். பாலா அருகே வந்து, எப்படிடா உனக்கு ஒருத்தன் கெடுதல் செய்யறான்னு தெரிந்தும் அவனோட பழகுற? இதே நானா இருந்தா என்ன பண்ணுவேன் தெரியுமா? அந்த நாயை அடிச்சு வீட்டில இருந்து வெளியே துரத்துவேன். ஏன் ஃப்ரெண்ட் என்ற மற்றவர்களையும் இந்நேரம் வெளியே ஏற்றிருப்பேன். யாருனாவது சொல்லேன் என்று பாலா கேட்டு நின்றான். ஏன் அவனிடம் சமய கிடைக்கிறப்பெல்லாம் மூஞ்சில் அடிச்சாப்புல பேசுவ? ஒன்றும் வேண்டாம், உன் வேலையை பாரு, நான் பார்த்துப்பேன் என்று அச்சரன் கூறவும் பாலா பத்து நிமிடம் அங்கேயே அசையாது நிற்க, நீ எவ்வளோ நேரம் நின்னாலும் சொல்ல மாட்டேன்டா மச்சி என்று சிரித்தான் அச்சரன். பாலா அப்பொழுதும் கால் மணி நேரம் வரை அங்கேயே நின்றவன் மற்றவர்களின் பார்வைகள் துளைக்க அச்சரனிடமிருந்து அவனிடம் அடைந்தான். ஆனால் நண்பன் மீது கோபமாகவே இருந்தான். யார் அச்சனுக்கு அச்சரனுக்கு இப்படி செய்வான் என்று பைத்தியம் பிடிக்காத குறையாக சுற்றினான். அச்சரன் மட்டும் டீ பிரேக் அப்பொழுதும் டீயை பருகி கொண்டு தனது நண்பர்களோடு பஞ்சதந்திரமாக ஐந்தாம் படையாக எடுத்த புகைப்படத்தில் இருந்தவனை கண்டு, ஏண்டா இப்படி பண்ணின? எனக்கு கொரியர் ஆஃபீஸ் போனப்பவே தெரிஞ்சிடுச்சு, கையெழுத்து என்ன மாதிரி போட்டிருக்க. கொரியர் பையனுக்கு ஹெல்மெட் போட்டு மாஸ்க் போட்டிருந்த ஒன்றை அடையாளம் தெரியாமல் போகலாம். ஆனால் லெஃப்ட் ஹேண்டில் கையெழுத்து போட்டார் சார் சொன்னப்பவே தெரிஞ்சிச்சுடா அது நீதான்னு. என் மேலே என்ன கோபம்? எனக்கு அப்பா பார்த்த வரனை வரப்போகிற பொண்ணை ரிஜெக்ட் பண்ணி கமுக்கமாக லெட்டர் போட்டு என் வாழ்வை அழிக்க நினச்சிருக்க என்று அவனை பார்த்தபடி கேட்டு பெருமூச்சை வெளியிட்டான்.
பாலா இந்த பெருமூச்சை நண்பன் அடிக்கடி வெளியிடுவதை பார்த்து துவண்டு போனான். எப்படி இத்தனை நாள் தெரிந்தும் சும்மா இருக்கான், எப்படி இருக்க முடியுது என்று புறப்படும் வரை எண்ணிக்கொண்டிருந்தான். காரில் கிளம் கிளம்பவும் யாருன்னு சொல்வியா மாட்டியாடா என்று மிரட்டி பார்த்தான் பாலா. டேய், அவனா வெளியே வந்து தப்ப உணர்வான், சும்மா கேட்டுட்டே இருக்காத, அப்புறம் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் ஹர்ட் ஆவாங்க என்று காரை நிறுத்தினான். மனோஜ் ஏறவும் பாலாவின் கண்கள் இவனா இருக்குமோ என்று சந்தேகத்தோடு கோபமாய் பார்த்தான். என்ன மச்சி கோபமா இருக்க, பானிபூரி வேண்டுமா? சாரிடா தரமாட்டேன், எனக்கே எனக்கு என்று வாயில் போட்டான். ஒரு பானிபூரியை கூட தரமாட்டான் இவன் அந்த சுயநலவாதியாவோ என்று பார்க்க அச்சரன் மந்தகாச புன்னகையோடு வண்டியை செலுத்தினான். இந்த ரணகலத்திலையும் எப்படி இவன் சிரிக்கிறான் என்று ஆச்சரியம் கொண்டு நண்பனை பார்த்தான். அடுத்தடுத்து கமலேஷ், நிஷாந்த் அன்று காரில் ஏறினார்கள். மனோஜை குற்றவாளியாக துரோகியாக கற்பனை செய்வதற்கு மனம் வலிக்க மற்ற இருவரையும் அப்படி காண பிடிக்காமல் பாலா அமைதியாக வந்தான். வீட்டிற்கு வந்த நேரம் வாசலில் மேகா சாந்தனு விளையாடியபடி வாசலின் கேட்டில் நின்று தெருவை நோட்டமிட்டார்கள். அர்ச்சனனுக்கு வந்தது கோபம். இவ என்ன வேண்டும்னே ரோட்ல நிற்கிறா, திமிரு பிடிச்சவ என்று காரை பார்க் செய்யவும் பந்து சரியாய் கார் கதவின் முன் வந்தது. பாலா எடுத்து வந்து கொடுக்க முயல, ஐ ரீடிங் டேபிள் வந்துருச்சு என்று குதித்து பந்தை வாங்காமல் ஓடினான். இந்தாங்க சிஸ்டர் என்று பாலா கொடுக்க அவனிடமிருந்து வாங்கினாள் மேகா. என்ன மச்சி சிஸ்டர்னு சொல்லிட்ட என்று மனோஜ் கிசுகிசுக்க மற்றவர்கள் மேகா கையெழுத்திட்டு ரீடிங் டேபிளை வாங்கி சாந்தனுவிடம் உனக்கு தான் வாங்கினேன், வெயிட் சாந்தனு என்று செல்வது நடந்து கொண்டே பார்த்துவிட்டு வந்தனர். நண்பர் நண்பர்கள் மூவரும் இருப்பதால் சிஸ்டர் தானடா சொல்லணும், கல்யாணம் ஆக போகுதுன்னு சொன்னாங்களே, இப்போ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் கல்யாணம் பண்ணுறான்னா உடனே அந்த பொண்ணு நமக்கு தங்கச்சி ஆகிறது தானே என்று கூறி ஒதுங்கினான். பாலா பேசியதில், மச்சான் என்னவோ ஃபீலிங்கில் இருக்கேன்னு நினைக்கிறேன்டா, ஏண்டா அந்த பொண்ணை லவ் பண்ணினியா என்று மனோஜ் மனோஜ் கேட்டதும் அச்சரன் சிரிக்க பாலா முறைத்தான். போடா அங்கிட்டு, வந்துட்டான், பானிபூரி கூட கொடுக்கல என்று அறைக்குள் சென்றான். என்னவாண்டா அவனுக்கு ஒரு பானிபூரி தரலன்னு அதுக்கு என்னோட கோச்சிட்டு இருக்கான் என்று மனோஜ் கவலையோடு நகர்ந்தான். சாப்பிடும் நேரம் மேகா அச்சரனிடம், நாங்கள் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் சாந்தனுவோட, நிலா அண்ணி விஸ்வா அண்ணா கூட இருக்கார், நீங்கள் தான் இல்லை என்று கவலையாய் கூறினாள். என்ன பலமான ட்ரீட்டா, சாந்தனுவுக்கு ரீடிங் டேபிள், இப்போ ஹோட்டல் என்று அச்சரன் பேசியபடி கடிகாரத்தை பார்த்து உடை மாற்றினான். நீங்கள் தான் இல்லை அச்சு என்று சோகமாய் வார்த்தை வடித்தார். டேய் வரியா இல்லையா என்று கமலேஷ் கூறவும், இருடா கார்டு எடுத்துட்டு வர்றேன் என்று தலைவாரினான். எங்கே கிளம்புறீங்க என்று கேட்டாள் ஃபோனில். ம் சொல்ல முடியாது போடி என்றான். பக்கத்தில் பாலா சிஸ்டராடா என்றதும் அச்சரன் தலையாட்டினான். பேசிட்டு வாடா, மெதுவா போலாம், பாவம் அவங்க என்று பாலா கூறினான். அச்சரனோ பேசிக்கொண்டே போகலாம் என செய்கை செய்தான்.
அட்சரன் வண்டியை செலுத்திக்கொண்டே ம் அப்புறம் பேசட்டுமா என்று கத்தரிக்க முயன்றான். போடா என்று சலித்தவாறு கத்தரித்தாள் மேகா. ஐவரும் ஒரு ஹோட்டலுக்கு வந்தனர். கமலேஷ், மனோஜ், நிஷாந்த் சென்றதும் பாலாவோ நான் இவனோட பார்க் செய்துட்டு வரோண்டா என்று அனுப்பினான். ஏன் மச்சி ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததா என்றதும் அட்சரன் முறைக்கவும், இல்லடா தெரிஞ்சுக்க கேட்டேன் தப்பா என்று பாலா கேட்டதும், மேரேஜ் ஆனதும் நாலு நாளில் அங்கே தான் இருந்தேன். ஆனால் பேசினேன், அவளிடம் பிரச்சனையை சொன்னேன், சால்வ் பண்ணிட்டு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்னேன், அதனால் இங்கே அப்படியே வந்துட்டேன் என்றவன் கார் பார்க் செய்துவிட்டு இறங்கினார்கள். பாவண்டா சிஸ்டர், உன்னை பார்க்க அங்கேருந்து தனியாக வந்திருக்காங்க. அதுவும் முப்பதாவது நாளை செலிப்ரேட் பண்ணி சாந்தனுக்கு ரீடில் டேபிள் வாங்கி கொடுத்து காலையிலே ஸ்வீட் செய்து மதியானம் உன்னை தேடி வந்தாங்க. இப்படி எமோஷ்னலாக இல்லாமல் இருக்கே, உன்னை பொண்ணு பார்க்க அந்த பொண்ணை கையில் தாங்க வேண்டாமா என்று கேட்டான். தாங்குவேண்டா, வாழ்க்கை முழுக்க தாங்க போகிறேன். கொஞ்ச நாள் தான், அவன் வெளிநாட்டுக்கு போகிறதுக்குள்ள அவனிடம் கேட்டுடுவேன் என்று வாயை விட்டான் அட்சரன். நாக்கை கடித்து பாலாவை பார்க்க, அப்போ மனோஜ் இல்லைன்னா நிஷாந்த் அப்படிதானடா என்று கேட்டதும் நண்பர்கள் முன் நின்றனர். என்னதுடா நான் இல்லைன்னா நிஷாந்த் என்று மனோஜ் வில்லன் போல நிற்கவும் பாலாவோ அதிர்ந்தான். அட்சரனுக்கு சிரிப்பு தாழாமல் பில் பண்றத சொல்றான்டா என்று அழைத்து சென்றதும் பாலாவோ மனோஜ் தானே என்று திரும்ப திரும்ப அட்சரனிடம் கேட்டான். என்னடா என்று சலித்து திரும்பினான். உனக்கு வந்த லெட்டரை மாற்றி கையெழுத்து போட்டு உங்க அப்பாவுக்கு லெட்டர் போட்டு தங்கச்சியை கட்டிக்க முடியாம சதி செய்த துரோகி மனோஜ் தானே என்று மூச்சு வாங்க கூறவும் அட்சரனோ எதிரேதான் வந்ததும் பூவாய் மலர்ந்த தன்னவளை கண்டு மென்னகை புரிந்து எதிர் டேபிளில் அமர்ந்தான். சொல்லுடா அவன்தானே மனோஜ் தானே என்று கத்தவும் அக்ஷரன் கடுப்பாய் திரும்பினான். நான் தான்டா நான் தான், நீ பே பண்ண தேவையே இல்லை, நானே பில் பே பண்றேன் என்று குறைப்பட்டான் மனோஜ். சாப்பாடு ஆர்டர் தந்துவிட்டு காத்திருக்க கமலேஷ், மச்சி பக்கத்து வீட்டு ஆட்களும் இங்கே தான்டா சாப்பிட வந்திருக்காங்க என்று கமலேஷ் கூறவும் சாந்தனு ஹாய் அங்கிள் என்று கையசைத்தான். மேகா அழகாய் புன்னகைத்து கொண்டாள். அவளுக்காக அவன் இங்கு வந்ததாக கருதினாள். உண்மையும் அதுதான். அட்சரன் அவளுக்காக வந்தான். சாப்பிடும்போது நிஷாந்த் பார்வை மேகாவை விழுங்கவும் அதே அனலோடு அட்சரனை காண கண்கள் திரும்பினான். அக்ஷரனோ நிஷாந்தை பார்க்க நிஷாந்த் பயந்தவனாக தலையை கவிழ்ந்தான். ஏன் நிஷாந்த், என் மேல என்ன வன்மம் இந்த அளவு அனல் பார்வை எதுக்கு? இத்தனை நாள் இந்த வன்மமான பார்வையை எப்படி கவனிக்க தவறினேன் என்று சிந்தித்தான் அட்சரன். பேரர் பில் கொண்டு வந்து கொடுக்க மனோஜ் பையிலிருந்து எடுக்கும் முன், நான் பே பண்றேன் மச்சி, எப்படியும் அடுத்த வாரம் அமெரிக்கா போயிடுவேன் என்று தரவும் மனோஜோ ஓகேடா, எவன் கொடுத்தா என்ன நமக்குள்ள என்று சாப்பிட்டான்.
பாலாவின் பார்வை மனோஜிடமிருந்து நிஷாந்த் பக்கம் திரும்பியது. அட்சரனும் அதே நேரம், இன்னைக்கு நான் பே பண்ணுறேன்டா, நான் தானே பிளான் பண்ணாமல் உங்களை கூட்டிகிட்டு வந்தது, இது என்னோட ட்ரீட்டாக இருக்கட்டும் என்று நிஷாந்த் பர்ஸ் எடுக்கும் முன் கார்டை தேய்த்து முடித்தான். அக்ஷரன் இலகுவாக கையலம்ப செல்லவும் ஸ்பூனால் சாப்பிட்ட நிஷாந்தோ பற்கடிக்கும் சத்தம் பாலா கேட்க அக்ஷரனை கண்டு நிஷாத்தை கண்டும் அதிர்ச்சியாய் இருந்தான். நிஷாந்த் முகத்தில் இத்தனை கடுமையா என்று முதல் முறையாக பாலா அதிர்ந்தான். நிஷாந்திற்கு பெரும்பாலும் கல்லூரியில் ஃபீஸ் கட்ட இயலாத நிலையிலும் தாமதமாகவும் அந்த நேரமெல்லாம் அட்சரன் வீட்டிலிருந்து வரும் பணத்தை தான் கட்டிவிடுவான். அப்படி இருக்க நன்றி என்றதை மறந்தானே என்ற அதிர்வு அப்பட்டமாய் பாலா முகத்தில் தெரிந்தது. இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலையா செய்திடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். கதைகள் கேட்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.